இப்போ நாம் பார்க்க போகிறது நைன்த்து மேக்ஸ் ஃபஸ்ட்டு சாப்டர் பயிற்சி ஒன்று புள்ளி ஒன்றில் ஃபிஃப்த்து சம் பார்க்க போகிறோம். என்ன கொஷின் கொடுத்துருக்காங்க? பின்வரும் கணங்களை கண கட்டமைப்பு முறையில் எழுதுக. இப்போ ஆன்சர் நம்ம கொடுத்துட்டாங்க, இதை நம்ம மாற்றி சேஞ்ச் பண்ணி எழுதணும். சரிங்களா? கட்டமைப்பு முறையில் மாற்றி எழுதும் போது ஃபஸ்ட் அப்ரிவேஷனுக்கான கொஷின் என்ன? பி ஈக்குவல் ஒரு நாள் ஆட்டங்களில் இரட்டை சதமடித்த இந்திய மட்டைப்பந்து வீரர்களின் தொகுப்பு. இது கட்டமைப்பு முறை. அதாவது இப்போ இதுக்கு முன்னே சம்பாருங்க கொஷின் நம்ம கொடுத்துருக்காங்களா, இந்த மாதிரி கொஷின் மெத்தடில் இதை நாம் மாற்றி எழுதணும். சரிங்களா? அப்போது மட்டைப்பந்து அப்படின்னா கிரிக்கெட். இப்போ கிரிக்கெட் வந்து யாரெல்லாம் பெரிய அச்சீவ்மெண்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா சச்சின் டெண்டுல்கர் இல்லை விராட் கோலி, இந்த மாதிரி சம் இப்போ இந்த மாதிரி நிறைய பேர் வந்து அச்சீவ் பண்ணியிருக்காங்க. இவங்களெல்லாம் சேர்த்து குறிக்கிற மாதிரி இதை நம்ம மாற்றி எழுதணும். சரிங்களா? அப்போ இது எப்படி எழுதலாம்னு பார்த்தீங்கன்னா தொகுப்பு முறையில் பி ஈக்குவல் எக்ஸ் நமக்கு அப்படி சொல்லிட்டு இருக்க என்றவாறு. சரிங்களா? அப்போது எக்ஸ் என்றவாறு எக்ஸ் அப்படின்னு சொல்லிக்கலாம். இல்லை எக்ஸ் சச் that X என்பது ஒரு நாள் சர்வதேச கிரிக்கெட், அதாவது மட்டைப்பந்து. சரிங்களா? போட்டிகளில் இரட்டை சதமடித்த இந்திய வீரர். இப்படி எழுதும் போது ஒரே நாளில் வந்து கிரிக்கெட்டில் வந்து அச்சீவ் பண்ணாங்க பார்த்தீங்களா, இரட்டை சதமடித்த இந்திய வீரர். இந்த வீரர்கள் எல்லாரையுமே குறிக்கும். சரிங்களா? செகண்ட் சப்டிவிஷன் பாருங்கள். சி ஈக்குவல் ஒன் டி ஒன்று பை ரெண்டு கமா ரெண்டு பை மூணு கமா மூணு பை நாலு கமா எக்ஸட்ரா கொடுத்துட்டாங்க. இதை நம்ம வந்து கன கட்டமைப்பு முறையில் மாற்றி எழுதணும். அப்போ இது எப்படி நம்ம பிரித்து மாற்றி எழுதலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சைடில் கொடுக்குறோம் பாருங்கள். என்ன கொஷின்? சி ஈக்குவல் ஒன்று பை ரெண்டு கமா ரெண்டு பை மூணு கமா மூணு பை நாலு கமா எக்ஸட்ரா கொடுத்துட்டாங்க. சரிங்களா? இதை பிரித்து எழுதணும். இது எப்படி பிரித்து எழுதலாம்? இந்த ஒன்று பை ரெண்டுன்றதை ஒன்று டிவைட் பை ஒன் ப்ளஸ் ஒன்று எழுதலாமா? அடுத்து இந்த இப்போ இந்த ரெண்டு பை மூணு இருக்குது, இது எப்படி எழுதலாம்? நம்ம ரெண்டு டிவைட் பை ரெண்டு ப்ளஸ் ஒன்று எழுதலாமா? அடுத்து கம்மா மூணு பை நாலுன்றதை மூணு டிவைட் பை மூணு ப்ளஸ் ஒன்று நம்ம எக்ஸட்ரா போயிட்டே இருக்கும். இப்போ நமக்கு காமனாக இங்கே இல்லை, இங்கே ஒன்று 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 காமனாக வருது. அப்போ இந்த ஒன்று ரெண்டு மூணு அப்படின்றது நமக்கு என்னவா இருக்குது? நேச்சுரல் நம்பர்ஸாக இருக்கா? அப்போ இதை நம்ம என் எடுக்க போகிறோம். எப்படி? ஒன்று டிவைட் பை என் ப்ளஸ் ஒன்று எடுக்கலாமா? நேச்சுரல் நம்பர்ஸ் என் அவங்க அப்ளை பண்ணும்போது ஒன்று ரெண்டு மூணு எக்ஸட்ரா இதே போல் போயிட்டே இருக்கும். அதுதான் அங்கே எடுத்து எழுதியிருக்கோம். C equal x such that x equal n divide by n plus one comma n belongs to N. இங்கே என்னன்றது நேச்சுரல் நம்பர்ஸ். இப்போ இங்கே என், இங்கே என்ன நம்பர் இருக்கோ அதே நம்பர் சேம். இப்போ இங்கே என்னன்னும் போது மேலே இங்கே என் வருதா? இப்போ என்னுக்கு இங்கே கீழே ஒன்று அப்ளை பண்ணால் மேலேயும் ஒன்று, கீழே ரெண்டு அப்ளை பண்ணால் மேலேயும் ரெண்டு, மூணு அப்ளை பண்ணால் மேலேயும் மூணு. சரிங்களா? அதை அப்படி தொகுப்பு முறையில் பிரித்து எழுதியிருக்கோம்.
தேர்ட் சப்டிவிஷன் கொஷின் என்ன? டி ஈக்குவல் ஓர் ஆண்டில் உள்ள தமிழ் மாதங்களின் தொகுப்பு. இதை நம்ம கட்டமைப்பு முறையில் எழுதணும். அப்போது எப்பயும் இப்போ என்ன பண்ணுவோம்? எக்ஸ் இதில் ஆட் பண்ணி எழுத போகிறோம். சரிங்களா? இப்போ கட்டமைப்பு முறையில் எழுதும் போது என்ன வரும்? D equal x such that x என்பது ஓர் ஆண்டில் உள்ள தமிழ் மாதம். சரிங்களா? எக்ஸ் இதில் ஆட் பண்ணுறோம். கொஷின் என்ன இருக்கோ அதை அப்படியே எடுத்து நம்ம எழுதுகிறோம். இது கட்டமைப்பு முறையில் மட்டும்தான் நம்ம எழுத முடியும். சரிங்களா? அடுத்து பாருங்கள், fourth subdivision. Fourth subdivision question என்ன? இ ஈக்குவல் ஒன்பதுக்கும் குறைவான ஒற்றை முழு எண்களின் கணம். எஸ்சிஎம் தொகுப்பு முறை எழுதும் போது என்ன பண்ணுவோம்? ஒரு மாறி ஆட் பண்ணுவோம். அதாவது எக்ஸ் ஆட் பண்ணி எழுதுவோமா? இப்போ எக்ஸ் ஆட் பண்ணி இது எப்படி எழுதலாம்? ஒன்பதுக்கும் குறைவான ஒற்றை முழு எண்களின் கணம் அப்படின்றத வந்து E equal x such that x என்பது ஒன்பதை விட சிறிய ஒற்றை முழு எண் அப்படின்னு நம்ம எடுத்து எழுதலாமா? அதை விட சிறிய மதி அதை ஒன்பதுக்கும் குறைவான ஒற்றை முழு எண்களின் கணம் கேட்டிருக்காங்க. அதுதான் நம்ம ஒன்பதை விட சிறிய ஒற்றை முழு எண் ஒரு மாறி ஆட் பண்ணி நமக்கு எடுத்து எழுதியிருக்கோம். சரிங்களா?